பத்திரிகை நண்பர்கள் அனைவருக்கும் தூத்துக்குடி நாசரேத் திருமண்டலம் குருவானவர்கள் சார்பாக நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். குறிப்பாக இந்த நாளிலும் கடந்த நாட்களிலே எங்களுடைய தூத்துக்குடி நாசரேத் திருமண்டலத்திலே நடைபெற்ற காரியத்தை குறித்து அநேக ஊடகங்களிலும் அநேக பத்திரிகைகளிலும் தகவல்கள் ஒளிபரப்பப்பட்டது. அதை குறித்த ஒரு விளக்கத்தை உங்கள் மத்தியில் சொல்ல இப்பொழுது கடந்த காலத்திலே இடைக்கால பொருளாளராக செயல்பட்டுக் கொண்டிருக்கிற டேவிட் ராஜா நானும், போல்பட்டை சேகர தலைவராக செயல்பட்டு கொண்டிருக்கிற அருமையான டெமில்சன் ஐயாவும், அதுபோல போலன்புரம் சேகர தலைவராக செயல்பட்டு கொண்டிருக்கிற அருமையான ஹாரிஸ் ஐயா அவர்களும், அதுபோல மில்லர்புரம் சேகரத்திலே குருவானவராக பணியாற்றுகிற ராபின்சன் ஐயா அவர்களும், தூத்துக்குடி திருமண்டலத்திலே தூய்புரம் சேகர தலைவராக செயல்படுகிற அருமையான எமில் சிங் ஐயாவும் எங்களோடு கூட இருக்கிறார்கள். கடந்த எட்டு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று மாலை பொழுதிலே எங்களுக்கு நிர்வாகியாக இருக்கிற மதிப்புக்குரிய கணம் ஜோதிமணி ஐயாவை ஜட்ஜா ஜட்ஜ் ஐயாவை நாங்கள் சந்திக்கும்படியாக திருமண்டல அலுவலகம் சென்றிருந்தோம். அப்பொழுது ஏற்கனவே எங்களுக்கு தேர்தல் நடத்துவதற்காக அவர்கள் வந்திருந்த பொழுதிலே இந்த திருமணத்தில் காணப்படுகிற இரண்டு விதமான அணிகள், ஒன்று D S F அணி, இன்னொன்று S D K அணி. இரண்டு அணிகளின் சார்பாக ஒவ்வொருவர் மீதும் அநேக புகார்கள் கொடுக்கப்பட்டிருந்தது. அந்த புகார்களை அவர்கள் வாங்கி வைத்திருந்தார்கள். நாங்கள் செல்லும் போதெல்லாம் S D K அணியினர் கொடுத்த புகார்களை குறித்து விளக்கம் கேட்பார்கள், விளக்கம் சொல்லுவோம். நாங்களும் அதே போல அநேக புகார்கள் அவர்கள் காலத்தில் உள்ள செயற்குழு புஸ்தகத்திலே தீர்மானம் நிறைவேற்றப்பட்ட அநேக புகார்களை எடுத்து சொன்னோம். அவர்களும் அவர்கள் நினைச்சார்கள், அத்தனைக்கும் அவர்களும் விளக்கம் கேட்டுள்ளார்கள். ஆனால் கடந்த காலத்திலே பேட்டி கொடுத்திருந்த அருமையான சகோதரர்கள், இடையூரை சேர்ந்த அருமையான விஜயநந்தன் அவர்கள், போல்பட்டை சேர்ந்த அருமையான முன்னாள் பொருளாளர் மோகன்ராஜ் அருமையான அவர்கள், அதுபோல முன்னாள் தலைமை ஆசிரியர் சந்துரு அவர்கள், பேட்ரிக் இணை பேராசிரியர் சந்துரு சார் அவர்கள், சிதம்பரம் சிதம்பரம் நகர் சேகரத்தைச் சேர்ந்த முன்னாள் டிசி மெம்பர் அருமையான ரவிராஜன் அவர்கள், இவர்கள் எல்லாரும் சேர்ந்து ஒரு பேட்டி கொடுத்திருந்தார்கள். அந்த பேட்டியிலே நாங்கள் எல்லாம் ஏதோ தவறு செய்து விட்டது போலவும், குறிப்பாக மதிப்புக்குரிய நாங்கள் எல்லாரும் மதிக்கிற எங்களுடைய நிர்வாகியாக இருந்து செயல்பட்டு கொண்டிருக்கிற அருமையான நீதிபதி ஐயா ஜோதிமணி ஐயாவை நாங்கள் வழிமறித்து, அவரோட கார் கார் வரும்போது வழிமறித்து நாங்கள் தாக்க முயன்றதாகவும், குறிப்பாக சொல்ல போனால் நாங்கள் தாக்கியதாகவும் அவர் பத்திரிகையிலே மீடியாவிலும் தவறான ஒரு ஒளிப்பதிவை அவர்கள் அவர்கள் பரப்பினார்கள். அந்த தகவல் வலைதளத்தில் வந்தார் வந்திருக்கும். நீங்கள் அந்த பட படங்களை பார்த்துருப்பீங்க, வீடியோவை. அதனுடைய நீதிபதி ஐயாவுடைய உதவியாளர், நீதிபதி ஐயா நீங்கள் எதுவும் பேசாதீங்கன்னு சொல்லியும் கேட்காமல் அவர் தான் இறங்கி நினைச்சார். உதவியாளர் தான் எங்களை தாக்க முற்படுகிறார். அப்பொழுது வந்து அந்த வாக்குவாதங்கள் தான். நாங்கள் பேராயரிடமும் நீதிபதி ஐயாவிடம் பேசிக் கொண்டிருக்கோம். இரண்டு கார்கள் அங்கு இருந்தது. அவர்கள் புறப்பட வந்து கொண்டிருந்தார்கள். நாங்கள் செல்லும்போது பேராயரிடம் போய் சென்றோம். டிரான்ஸ்ஃபர்னு சொல்லி சொன்னாங்களே குருவானவர்களுக்கெல்லாம். இப்பொழுது தேர்தல் நேரமே, ஏன்னா நீங்கள் டிரான்ஸ்ஃபர் போட்டு குழப்பம் வரக்கூடாதுன்னு சொல்லி அவர் நாங்கள் டிரான்ஸ்ஃபர் போடலை அப்படின்னாங்க. நீதிபதி ஐயாட்ட போய் கேட்கும்போது டேவிட் ராஜ் நாங்கள் எந்த டிரான்ஸ்ஃபர் போடலை, அது சின்ன ஒரு விளக்க கிடையாது தான் கடந்த காலத்தில் உள்ளதுன்னு சொல்லி சொல்லி முடிச்சுட்டாங்க. அப்போ ஆனால் அவங்க அலுவலகத்தில் இருந்த இரண்டு நபர்கள், அதை டைப் பண்ண சகோதரர் தங்கராஜ் அவர்களும் அதை டெலிவரி ஒன்று கொடுத்த அசோக் அவர்களும் இந்த டிரான்ஸ்ஃபர் ஆர்டர் தான் சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. அதை வாங்கினது அருமையான லிவிங்ஸ்டன் ஐயாட்ட போய் கொடுக்கும்போது அவங்க சொன்னாங்க, டிரான்ஸ்ஃபர் ஆர்டர்னால் இப்போ நாங்கள் வாங்க முடியாது, இது நிர்வாகத்தில் தேர்தல் நேரம், தேவையில்லாமல் குழப்பத்தை உருவாக்குன்னு சொன்னாங்க. அதனுடைய விளைவுகள் தான் அவங்க அந்த ஆர்டர் கொடுக்க போகும்போது வாங்கணும்னு சொல்ல போய் தான் அவர் ஒரு குருவானவராக இருக்கிற ஐயாவிடம், நீங்கள் அதை என்ன சொன்னாங்க சொல்லுங்கள், இந்த டிரான்ஸ்ஃபர் கொடுக்குறவங்கள்ட்ட என்ன சொன்னாங்க?
இந்த இது டிரான்ஸ்ஃபர் ஆர்டர் நீங்கள் வாங்கிக்கங்கன்னு சொல்லி அந்த அசோக்குமார் சொன்னார். சொன்ன உடனே டிரான்ஸ்ஃபர் ஆர்டர் நாங்கள் என்னன்னு சொல்லிட்டு இப்போ ஜட்ஜ் ஐயாட்ட கேட்குறோம் போது ஜட்ஜ் ஐயா டிரான்ஸ்ஃபர் நாங்கள் போடலைன்னாங்க. ஆனால் அந்த ஆர்டர் கூட இவங்க டிரான்ஸ்ஃபர் ஆர்டர் அடித்து வச்சு எங்களுக்கு ஆஃபீஸில் இருந்து தவறுதலாக இவங்க ரெண்டு பேருக்குமே தெரியாமல் அவங்க டிரான்ஸ்ஃபர் ஆர்டர் அடித்து ஒரு குழப்பத்தை டயசிஸ்குள்ளே உண்டாக்கணும்னு சொல்லி அவங்க முயற்சி பண்ணாங்க, அசோக்கும் தங்கராஜ் அவங்களும். அந்த நேரத்தில் தெரிஞ்ச உடனே அசோக்குமார் வந்து அந்த ஆர்டரை கொண்டுட்டு ஓடிட்டான். ஏன்னா ஜட்ஜி ஐயா போடலைன்னு சொன்ன உடனே கொண்டுட்டு உள்ளே ஓடிட்டான். அந்த நேரத்தில் காவல்துறை நண்பர்கள் வந்தாங்க. நாங்கள் அவங்ககிட்ட சொன்ன பொழுது அவங்க அந்த அசோக்குமாரை கொண்டாங்க கொண்டாங்கன்னு கூப்பிடும் போது கிட்டத்தட்ட ஒரு அரை மணி நேரம் அவர் காணாமல் போயிட்டாரு. அரை மணி நேரத்துக்கு பிறகு வேற சாதாரண ஒரு காரியத்தை கொண்டு இதுதான் அப்படின்னு சொல்லி அலுவலக பொருள செயலாளர் வந்து கொண்டு வந்து கொடுத்தாரு. செக்ரட்டரி அந்த அலுவலகத்துக்கு பொறுப்பா இருக்கிறவரு கொண்டு வந்து கொடுத்தாரு. செல்வின் அவர் வந்து கொடுத்தாரு. அதை பிரிச்சு பார்த்து சாதாரண ஆர்டர் தான் அப்படின்னு சொல்லி காவல்துறை வந்து அந்த பையனை நாங்கள் பார்க்கணும்னு சொல்லி உள்ள போனாங்க. ஆனா பையன் ஓடி போயிட்டான் அசோக்குமார். இது அசோக்குமாரும் தங்கராஜும் அங்க இருக்கிற இதற்கு முன்பதாக இருந்த மோசஸ் ஜெபராஜ் ஐயா, நீங்க பாத்தீங்கன்னா வீடியோல பாத்தீங்கன்னா தெரியும், மோசஸ் ஜெபராஜ் ஐயா தான் என்னை ஜாக்கிரதை அப்படின்னு சொல்லி மிரட்டுவாரு. நான் வந்துட்டு எதுவுமே சொல்லலை. நாங்க வந்து எங்களுக்கு என்ன ஆர்டர் போட்டிருக்கீங்க அப்படின்னு சொல்லி கேட்டதுக்கு தான் அவர் வந்து என்னை ஜாக்கிரதைன்னு மிரட்டுறாரு. வீடியோ நண்பர் எல்லாருமே இங்க பாத்துக்கங்க. ஆனா அவங்க எல்லாரும் உள்ள உட்கார்ந்து பேராயருக்கும் ஜட்ஜையாவுக்கும் தெரியாம இவங்க ஆர்டர் அடிச்சு ஒரு திருமண்டலத்துல ஒரு பெரிய குழப்பத்தை உண்டாகிறதுக்கு முயற்சி பண்ணாங்க. அதுக்கு விளக்கம் ஐயா இல்லைன்னு சொன்னாங்க. ஆனா அதுக்குள்ள அங்க நடந்த சம்பவங்கள் ஒரு வாக்குவாதமா வந்துச்சு, அவ்வளவுதானே தவிர அதுல எந்த ஒரு இதுவும் கிடையாது. நாங்க தற்செயலா போனோம். எனக்கு போல் எது இது வரைக்கும் எனக்கெல்லாம் எந்த பர்சனல் ஆர்டரும் வரல.
இல்லை, ஜட்ஜி கையெழுத்து போட்டிருக்காருங்களா அந்த இதில் ஆர்டரில்?
இல்ல, ஆர்டர் டிரான்ஸ்ஃபர் ஆர்டர் போடல.
டிரான்ஸ்பர் ஆர்டர் எங்களுக்கு போடவே இல்லை.
டிரான்ஸ்ஃபர் ஆர்டர் வந்து இப்போ என்ன பிரச்சனைனா, டிரான்ஸ்ஃபர் ஆர்டர் போட்டதா அந்த அஹ், அசோக்
ஆ.
Delivery boy
Ashokkumar
Ashok delivery boy உங்களுக்கு டிரான்ஸ்ஃபர் ஆர்டர் வந்திருக்கு, நீங்க வாங்கிடுங்கன்னு சொல்லும்போது இப்போ என்ன டிரான்ஸ்ஃபர் போட்டாங்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது தான் வெயிட் பண்ணுங்க, கேட்டுட்டு வாங்கிக்கிடுவோம் அப்படின்னு சொல்லி.
இப்போ டிரான்ஸ்ஃபர் ஆர்டர் போடலையா?
இல்ல இல்ல அவங்க
போடல, டிரான்ஸ்ஃபர் ஆர்டர் எதுவுமே போடல.
இல்லை, நாலு பேரை அவர் சஸ்பெண்ட்
அது சஸ்பெண்ட் ஆர்டர்னு சொல்லிட்டு, ஆனா எங்களுக்கு இண்டிவிஜுவலா எந்த ஆர்டரும் இன்னும் வரைக்கும் வரல.
இல்லை, சஸ்பெண்ட் நாலு பேரை பண்ணலையா?
எனக்கு எங்களுக்கு ஆர்டர் இண்டிவிஜுவலா வரல,
இவங்களுக்கு வரல,
எங்களுக்கு ஆர்டர் வந்தா தானே அதை சஸ்பெண்ட் நாங்க ஏத்துக்க முடியும்.
ஐயா, ஒரு க- கடிதத்தை நாங்கள் பெற்றுக்கொண்டா சொல்ல முடியும்.
எந்த ஒரு ஆர்டருமே இண்டிவிஜுவலா எங்களுக்கு வரணும்யா.
ஆர்டர் இது வரையும் ஆர்டர் இஷ்யூ பண்ணல.
இண்டிவிஜுவலா எனக்கு இன்னும் இன்னைக்கு வரைக்கும் எனக்கு இண்டிவிஜுவல் ஆர்டர் வரல. ஜட்ஜியாட்ட கேட்டா எந்த ஒரு சரியான
இன்னொன்று
ஆனா அன்னைக்கு
பதில் இல்லை.
இல்லை இல்லை, அப்போ அந்த நீங்கள் அந்த நீங்கள் இண்டிவிஜுவலாக உங்களுக்கு வரல, அந்த சஸ்பெண்ட் ஆர்டரில் இவர் போட்டிருக்காருல சைனு.
ஆ இல்ல, அதுதான் நாங்க எது உண்மை என்னன்னு எங்களுக்கு தெரியாது.
இல்லை அப்படின்னா நீங்கள் ஜட்ஜி ஜட்ஜி கிட்ட விளக்கம்
சார், நீங்க கையில வராம எப்படி சார் சொல்லுவீங்க?
எங்களுக்கு
இல்லை சார்.
சார் இப்போ ஐயா ஒரு நிமிஷம், நான் இன்னும் டிரான்ஸ்ஃபர் பேசிட்டு இருக்கிறோம், அதை குறித்து சொல்லுவாங்க. அவங்க அன்பர்தாஸ், ஃபைனான்ஸ் அட்வைசர் அன்பர்தாஸ் அவர்கள் மதியமே இந்த நம்ம ஹாரிஸ் ஐயா, நீங்க சொல்லுங்க, என்ன சொன்னார் உங்கள்கிட்ட?
அது முடிச்சுட்டு அதை பேசுறேன்.
ஐயா, நான் மத்தியானம் வந்து என்னோட தாளமுத்து நகர் சேகரத்துக்கு ஸ்டேட்மெண்ட் ரெகுலரா வரல. நவம்பர் மாசத்துல இருந்து நான் அங்க சேர்மனா இருக்கேன். சேர்மனுக்குள்ள அந்த ஃபைனான்சியல் ஸ்டேட்மெண்ட் ஒண்ணுமே நவம்பர் மாசத்துல இருந்து எனக்கு தரல. ஏன் அப்படின்னு சொல்லி நான் அன்பர் தாஸ் இப்ப இருக்கிற ஃபைனான்சியல் அட்வைசர்கிட்ட போய் கேட்கிறேன். அதுக்கு அவர் சொல்றாரு, இன்னைக்கு வரைக்கும் போருங்க, சாயங்காலம் வரைக்கும் போருங்க, இன்னைக்கு எல்லா ஐயர்மாரையும் கொஞ்சம் சஃபுல் பண்ண வேண்டிய ஐயர்மார் இருக்காங்க, அதனால சஃபுல் பண்ணிட்டு நாளைக்கு உங்களுக்கு அதை பத்தின கூடிய காரியங்களை நான் சொல்றேன் அப்படிங்கிறாரு. ஐயா, நீ நாளைக்கு எப்படினாலும் கொடுங்க, ஆனா நான் இன்னைக்கு வரைக்கும் நான் தான் சேர்மனு, எனக்கு பழைய கணக்கு முடிக்கிற வரைக்கும் எனக்கு ஸ்டேட்மெண்ட் கொடுங்கும் போது அதை பத்தின அவர் எந்த விளக்கமும் சொல்ல, நீங்க வெயிட் பண்ணுங்கன்னு சொல்றல, நீங்க சஃபுல் பண்ணதுக்கு அப்புறம் நான் பாத்துக்கிறேன் அப்படிங்கும் போது முதல்ல இன்னைக்கு டிரான்ஸ்பர் இருக்குங்கிறத உறுதிப்படுத்துனது அன்பர் தாஸ் சார் தான். அதுக்கப்புறம் சாயங்காலம் வந்து ஒரு ஆபீஸ் அசிஸ்டன்ட்டுக்கு அந்த லெட்டருக்குள்ள என்ன இருக்குன்னு தெரியும். அவர் வந்து இவர்கிட்ட கொடுத்துட்டு உங்களுக்கு டிரான்ஸ்பர் அப்படின்னு சொன்னோம்னா அதுல என்ன இது இருக்குது? அப்ப ஆபீஸ் அசிஸ்டன்ட் இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு தான் கொண்டு வந்து தாராரா அப்படிங்கிறது எங்களோட கேள்வி.
ஆனா அதே
இன்னொன்று
அதுக்காக தான் இதை கிளாரிஃபை பண்ணிக்கிறோம். நாங்க ஜட்ஜிட்ட கூப்பிட்டு கிளாரிஃபை பண்ணிட்டு உங்ககிட்ட வாங்கிக்கிறோம் அப்படிங்கிறதுக்காக நாங்க அதை வாங்கல, ஹோல்ட் பண்ணி வச்சுக்கோங்க. நாங்க ஜட்ஜ் ஐயாட்ட கேட்டுட்டு, ஏன்னா நேற்று முந்தின நாள் நாங்க பேசியிருக்கோம், எலெக்ஷன் முடிகிற வரைக்கும் எந்த டிரான்ஸ்பரும் போட மாட்டேன்னு தான் எங்ககிட்ட சொல்லியிருக்காங்க.
ஜட்ஜையா சொன்னது, நாங்க பேசும்போது ஏழாம் தேதி சாயங்காலம் எனக்கு வந்து பேசணும்னு சொன்னாங்க.
அது ஐயாவுக்கு தெரியும், ஜட்ஜ் ஐயாவுக்கு நல்லாவே தெரியும். அப்படிங்கும் போது இன்னைக்கு இவன் வந்து உங்களுக்கு டிரான்ஸ்பர், அதே போல மொபைல போன் பண்ணி கேட்கும் பொழுது ஒவ்வொருத்தருக்கா பேர் அவனே பேர் போட சொல்லி சொல்றான். ஹாரிஸ் ஐயாவுக்கு டிரான்ஸ்பர், ராபின் ஐயாவுக்கு டிரான்ஸ்பர், ஸ்டான்லி சாம் ஐயாவுக்கு டிரான்ஸ்பர், ஜெகன் ஐயாவுக்கு டிரான்ஸ்பர், எமில் சிங் ஐயாவுக்கு டிரான்ஸ்பர், அவன் லிஸ்ட் சொல்றான்.
இன்னொன்னுயா, அன்னைக்கு காலையில இன்னொரு தகவல் சொல்ல விரும்புறேன். காலையில பேராயர் வந்திருக்கிறார் கன்னியாகுமரியிலேருந்து. இங்கு கோர்ட்டால இடைக்காலத்துக்கு பொறுப்பாக கொடுக்கப்பட்டிருக்கிற ரிலீஜியஸ்க்காக கொடுக்கப்பட்ட பேராயர் வந்திருக்காரு. அவங்க கூட பேராயர் அலுவலகத்தில் முன்னாள் பொறுப்பில் இருந்த திரு எஸ் டி ராஜன் அவர்களும், திரு ஜெபச்சந்திரன் அவர்களும், அப்புறம் ரெவரண்ட் தாமஸ் ஐயா அவர்களும், ரெவரண்ட் செல்வின் சார்ல்ஸ் ஐயா அவர்களும், ரெவரண்ட் ஆண்ட்ரூ ஞானவேல் ஐயா அவர்களும், மோச ஜெபராஜ் ஐயா அவர்களும் தனியாக போய் அலுவலகத்தில் உட்கார்ந்து காலை பதினோரு மணிலிருந்து சாயங்காலம் வரைக்கும் அங்கே உட்கார வேண்டிய அவசியம் இல்லை. இன்னொன்று, அவங்களுடைய அணி சார்பாக செயல்படுகிற லாயர் மதிப்புக்குரிய கிங்ஸ்லி ஜான், அவர் கிங்ஸ்லி அவர்கள் அவங்களும் வந்து உட்கார்ந்து இவ்வளோ பேர் சேர்ந்து தான் அந்த டிரான்ஸ்ஃபர் கமிட்டியை போட்டதா எங்களுக்கு எங்கள் அலுவலகத்தை பணி செய்கிற நண்பர்கள் சொல்கிறாங்க. இந்த மாதிரி உட்காந்து டிரான்ஸ்ஃபர் போடுறாங்க. ஏன்னா இப்போ ஜட்ஜையா போடுறாங்கிறாங்க, ஆர்டர் எங்களுக்கு கொடுக்கும்போது டிரான்ஸ்ஃபர் சொல்கிறாங்க. அப்போ தான் ஜட்ஜாட்ட பேச போகிறோம். ஜட்ஜை இது நாங்கள் டேவிட் ராஜ் நாங்கள் போடலை, தவறான தகவல்னு சொன்னாங்க. பிஷப்ட்ட கேட்டால் நாங்களும் போடலைங்காங்க. அப்போ அங்கேருந்து காவல்துறை நண்பர்கள் வந்துட்டாங்க. ஏற்கனவே பேசிட்டு இருக்கும்போது அப்போ இதுதான் உண்மையான நிலவரம் என்னன்னு சொல்லி கேட்டோம். இதுக்கு முன்னாக பேட்டி கொடுக்கும்போது சொன்னாங்க, எங்களை குறித்து நிறைய தவறான புகார்கள் சொல்லியிருக்கிறாங்க. ஆனால் அந்த பத்து ஆண்டுகாலம் எங்களுக்கு முன்பு பணியாற்றிய பொறுப்பில் இருந்த திரு எஸ் டி ராஜன் அவர்கள் அணியினரும் மோகன்ராஜ் அருணா அவர்கள் அணியினரும் எந்த விதமான வளர்ச்சியும் இந்த திருமணம் செய்யலை. டிஎஸ்எஃப் துரைராஜன் இருக்கும்போது அவங்க தான் பிஎட் காலேஜ் கொண்டு வந்தாங்க. அவங்க தான் நிறைய கல்லூரிகள் கட்டினாங்க. எடுத்துக்காட்டுக்கு சாயபுரம் பிஎட் கல்லூரி, சாத்தான்குளம் பிஎட் கல்லூரி, இதெல்லாம் அவங்க தான் கொண்டு வந்தாங்க. அதுக்கப்புறம் இப்போதான் திருமண்டல அலுவலகம் அவருடைய மகன் திரு கிப்சன் அவர் லேசட்டியா இருக்கும்போது நாங்கள் கட்டியிருக்கிறோம். கிட்டத்தட்ட பதினைந்து ஆண்டுகளாக திருமண்டல எந்தவித கட்டுமான பணிகளும் செய்யலை. அது மாத்திரமல்ல, இப்போ நிறைய பள்ளிக்கூடங்களை புதுப்பிச்சிருக்கிறாங்க. எடுத்துக்காட்டாக விஜிஎஸ் பள்ளிக்கூடம், அடுத்ததாக நீங்கள் பார்த்தீங்கன்னா சாயபுரம் சென்ட் மேரிஸ் பள்ளிக்கூடம், இதெல்லாம் புதுப்பிக்கப்பட்டிருக்கு. இன்னைக்கு அதை போய் ஜட்ஜியை பார்த்துட்டு வந்து இவ்வளோ அழகா இவ்வளோ நேர்த்தி அந்த பள்ளிக்கூடம்லாம் செய்யப்பட்டிருக்கு அப்படிங்கிறாங்க. கிட்டத்தட்ட எண்பத்தஞ்சு பெர்சன்ட் ஒர்க்கு வந்து எங்களுடைய பில்டிங்ல முடிஞ்சிருக்குது. அது பதினோரு கோடியே சில்லற, பதினோரு கோடியே எழுபது லட்ச ரூபாய் அதனுடைய இது. ஆனால் கொடுக்கப்பட்டது கிட்டத்தட்ட எண்பது பெர்சன்ட் தான் வேலை முடிஞ்சிருக்குது.
சரி, நான் பார்த்துக்கிறேன். ஒரு சரி, ஓகே.
முடிக்கப்பட்ட எண்பது பெர்சன்ட்டுக்கு இல்லை எண்பத்தஞ்சு பெர்சன்ட் அதனுடைய அமௌண்ட் கொடுத்துருக்குறோம். எல்லாமே செக்கு தான். அது பத்திரிகையில முறைப்படி விளம்பரம் கொடுத்து பெரிய பெரிய நிறுவனங்கள் பங்கு பெற்று யார் அதில் லோயர் கொட்டேஷன் கொடுத்தாங்களோ அவங்க இதுக்கு முன்பு செய்த கட்டிட பணிகளை க கணக்கில் எடுத்து பேராயர் ஐயா அவருடைய க முன்னணியில் அந்த ஒப்பந்த புள்ளியை உட உடைச்சு தான் அவங்களுக்கு தான் நான் டெண்டர் முறைப்படி கொடுத்தவங்க தான் கொடுத்துருக்க முடியும். யாரும் இதில் எந்த விதமான. ஆனால் இவங்க சொல்றாங்க அந்த கட்டிடத்தில் இவங்க காசு அடிச்சிட்டாங்க. எந்த ஆதாரம் நிரூபிக்க நிரூபிக்கப்பட்டால் நாங்கள் குற்றம் சாட்டினா அதுக்கு வழக்கு சொல்ல ரெடியாக இருக்கும். எந்த ஆதாரம் கொண்டு வரட்டும் சொல்லட்டும், நாங்கள் ஒத்துக்கிறோம். அதுக்கு நாங்கள் நினைச்சிரோம். நிரூபிக்கப்பட்டால் நாங்கள் சொல்றோம். நிரூபிக்கப்படாம அநியாயமாக எங்கள் பெயரில் களங்கம் சுமத்தும்படியாக செய்கிறாங்க.
இல்லை மேடம், ஒரு ரெண்டு மூணு ஃபோட்டோவும் கொடுத்து அந்த
இது அவங்களுக்கு தெரியும். சும்மா நாத்துக்கும் இத்தனை கோடி இத்தனை கோடின்னு பொய் சொல்றாங்க. அதனுடைய மதிப்பு வந்து பதினோரு கோடியே எழுபது லட்சத்துக்குள்ளதான். அதனுடைய வேலைகள் கிட்டத்தட்ட எண்பதுல இருந்து எண்பத்தஞ்சு பர்சன்ட் முடிஞ்சிருக்கு. அது கொடுத்துட்டோம்.
போட்டு
கடைசியாக நாங்கள் வெளியே வரதுக்கு முன்னாடி கோர்ட்ல இருந்து வேற நிர்வாகம் வந்ததுனால அது கொடுக்க முடியல, அவ்வளவுதான்.
அதுக்கு நீங்களும் அந்த
இருந்தால் நாங்கள் ஃபுல்லாக முடிச்சு உள்ள குடியேறி இருப்போம். சாரி, உள்ள நாங்கள் அலுவலகத்தை கொண்டு போயிருப்போம். இன்னைக்கு மக்கள் மத்தியில பெரிய ரீச் ஆயிருக்கும். ஆண்டவர் மீண்டும் ஒரு வாய்ப்பு தருவார், நாங்கள் நம்புகிறோம். அப்பொழுது அந்த அலுவலக பணிகளை பத்திரிகை நண்பர்கள், வீடியோ நண்பர்கள், தொலைக்காட்சி நண்பர்கள் வந்து பாருங்க. அது எவ்வளவு பிரம்மாண்டமான கட்டிடம், எத்தனை கோடிக்கு அதை கட்டியிருக்காங்கன்னு உங்களுக்கு நிச்சயம் தெரியும். இந்த உலகம் அதை அறியும். யாரும் யாரையும் ஏமாற்ற முடியாது, மறைக்க முடியாது. வெளிப்படையான கட்டிடம் தான். அதை ஏமாற்றி யாரும் ஒன்றும் சொல்ல முடியாது. அத்தனை பள்ளிக்கூடங்களும் சிறப்பானதாக இருக்கு. இன்னைக்கு விஜிஎஸ் பள்ளிக்கூடம் போய் பாருங்க, கட்டுமான அமைப்புகளை பாருங்க, அவ்வளவு சிறப்பானதாக இருக்கு. ஆனா அதை பத்தி தவறான தகவல் தான் இன்னைக்கு வெளியே சொல்லிட்டு இருக்கிறாங்க. யார் அதுக்கு முன்னாடி இருந்த மோகன்ராஜ் அருமன் அவர்கள் வந்து இன்னைக்கு டைசிஸ் திருத்தம் மாதிரி பேசுறாங்க. அவருடைய திருச்சபையிலே கிட்டத்தட்ட ஐயா அதை குறித்து பேசுவாங்க. அதனாலதான் ஐயாவை அவங்க திட்டமிட்டு காரணம் பண்றாங்க. ஒரு இரண்டு நிமிடங்கள் ஐயா அவங்களுடைய திருச்சபை குறித்து பேசணும். அது முக்கியமான ஒரு காரியம். அதை மட்டும் கொஞ்சம் கேட்டுக்கோங்க.
கோல்பேட்டை திருச்சபையில் ஆடிட் ரிப்போர்ட்டு அங்கே டயசிஸ்ல இருந்தே கொடுத்துருக்காங்க. நாங்கள் கேட்கல, அவங்க டயசிஸ்ல இருந்தே ஆடிட் பண்ணி கொடுத்ததுல கிட்டத்தட்ட கோடிக்கணக்கில் அங்க வந்து தவறு நடந்திருக்குங்கிறது டயசிஸ்ல இருந்து கொடுத்த ரிப்போர்ட். இந்த ரிப்போர்ட் படி இருபத்தி நாலு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அந்த தேதிக்குள்ள எனக்கு கேட்டு பதில் சொல்லுங்கன்னு சொல்லியிருந்தாங்க.
மாற்றிட்டு
அதை பதில் சொல்றதுக்காக தான் நான் வந்து திருமண்டல அலுவலகத்துக்கு ஐயா இது வரைக்கும் அவங்க எந்த பணமும் கட்டல, திருப்பி நீங்க இவ்வளவு பணம் கட்டணும்னு சொல்லி கொடுத்துருக்கீங்க அப்படின்னு நான் போய் அப்படின்னு நான் போய் கேட்ட பொழுதுதான் அவங்க வந்து அந்த விளக்கத்தை கேட்க தான் போயிருந்தோம்.
மாற்றிட்டு பேசுங்க.
விளக்கத்தை கேட்க போன இடத்துல உங்களுக்கு டிரான்ஸ்பர் ஆர்டர்னு சொன்னதுனால அப்ப இந்த விளக்கத்துக்கே பதில் சொல்லல, அதுக்குள்ள எப்படி டிரான்ஸ்பர் அப்படின்னு நாங்க கேட்கும் பொழுதுதான் அந்த தம்பி மறுபடியும் அந்த ஆர்டரை கொண்டுகிட்டு உள்ள ஓடிட்டான். அதுக்கு பிறகு அந்த சாதாரண கேள்விகள் தான்.
விளக்கத்துல பிரச்சனை அதை சொல்லுங்க.
இந்த விளக்கத்தை தொடர்ந்து அங்க நான் போய் மறுபடியும் ஜெபம் நடத்த போகும்போது எனக்கு எந்த ஆர்டர் இல்லை. நான் பெரிய பெரிய ஆட்கள்லாம் இருக்கிறதுனால நான் வந்து எனக்கு ஆர்டர் வந்தா நான் தாராளமா வெளியே போயிடுறேன், எனக்கு இண்டிவிஜுவல் ஆர்டர் வரும், நாலு பேருக்கு ஆர்டர் கொடுத்தாங்கன்னா நாங்க போயிடுவோம்னு சொல்லி தான் நாங்க காலையில போய் கோயில்ல அஞ்சு மணிக்கு ஜெபம் பண்ணிக்கிட்டு இருக்கேன் தனியா. அஞ்சரைக்கு காலையில ஜெபம். என்னை வந்து மோகன்ராஜ் அருமை நாயகம் என்னுடைய மேலங்கில நான் போட்டிருக்க அந்த ஸ்டோரோட கழுத்தை நெரிச்சு இழுத்து மூணு பேர் சேர்ந்து என்னைய தர தரன்னு அந்த ஆலயத்துக்கு பின்னாடி இழுத்து வெளியே கொண்டு வந்து சேகர் அலுவலகத்துல என்னைய சிறை வச்சு கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு மணி நேரம் நான் வந்து அங்க உள்ள சிறை கைதி மாதிரி இருந்திருக்கேன். எல்லா மக்களும் பார்த்து கொண்டு இருக்காங்க, வீடியோவில் நீங்க பார்த்திருப்பீங்க. என்னை காப்பாத்துங்கன்னு சொல்லி எல்லாம் நாங்க பண்றோம். ஆனா எங்களை அவ்வளவு கொடூரமா மோகன்ராஜ் அருமை நாயகம் உன்னை கொன்னுருவோங்கிற அடிப்படையில அவர் செய்யறார். காரணம் என்னன்னா முழுவதும் அங்க உள்ள இந்த ஆடிட் ரிப்போர்ட் தான் காரணம். என்னை எப்படியாவது வெளியே தள்ளிட்டு உள்ள உள்ள ரெக்கார்ட்ஸ் எல்லாத்தையும் அழிக்கணும், அதுதான் அவங்களுடைய முயற்சி.
இந்த ஆடிட் ரிப்போர்ட்ல என்ன இருக்கு அதை சொல்லுங்க.
ஏன் நீங்க புகார் கொடுத்துருக்கீங்களா?
எப்படி?
நீங்க புகார் கொடுத்துருக்கீங்களா? உங்களுக்கு பயமுறுத்தல்
ஆமா, எல்லாருமே புகார் கொடுத்திருக்கோம். வடக்கு காவல் நிலையத்தில் புகார் கொடுத்திருக்கோம். சேகர் அலுவலக சாவியை பிடிங்கி எடுத்துட்டு போயிட்டாங்க.
இந்த ஆடிட் விளக்கத்தை சொல்லுங்க.
இந்த ஆடிட்ல இல்ல அவர் வந்துட்டு பதிமூணுல இருந்து ரொம்ப இதா சொல்றாரு. பதிமூணுல அவர் வந்து ஒரு நிலத்துக்கான எக்ஸிகியூட்டிவ் தீர்மானம் போட்டு பதிமூன்றரை சென்டுக்கு தீர்மானம் போட்டிருக்காங்க. ஆனா இது முடிச்சது வந்து எட்டு புள்ளி எட்டு சென்ட் ரெண்டாயிரத்தி பதினெட்டுல தான் முடிக்கிறாங்க. ஒரு கோடி ரூபா பெறுமதியா வசூல் பண்றோம்னு சொல்லி அதுக்கு நோட்டு போட்டிருக்காங்க. ஆனா அந்த நோட்டோ கணக்கோ அதுக்கான ரசீது புத்தகமோ எவ்வளவு பணம் கொடுக்கப்பட்டதோ அப்படிங்கறதோ இல்ல. அந்த இடமும் ஆக்கிரமிப்புல இருந்திருக்கு. இடத்தை முடிச்சு கொடுத்த நபர் வேற, பணம் கொடுத்த நபர் வேற, அதுல எல்லாமே பல்வேறு ஊழல்கள் நடந்திருக்கு. இதுதான் ரிப்போர்ட்ல வெளியே வந்திருக்கு. இதற்கான விளக்கம் கொடுங்க அப்படின்னு கேட்டு இந்த விளக்கத்தை கேட்கறதுனாலதான் முழுக்க முழுக்க அங்க வந்து மோகன்ராஜ் அருமைநாயகம் அவர் மட்டும்தான் அங்க உட்கார்ந்து எல்லாரையும் லீட் பண்றது. ஏன்னா மக்களுக்கு இவர் வந்து திருமண்டலத்துல பொருளாளராக இருக்கிறதுனால ரெண்டாயிரத்தி இருந்ததுனால ரெண்டாயிரத்தி பதிமூணுல இருந்து எந்த ஆடிட் கணக்கையும் காட்ட விடாம வச்சுட்டு இருந்திருக்காங்க.
இருந்ததுனால
இப்ப வந்து அந்த ரிப்போர்ட் எல்லாம் வெளியே வந்த பிறகுதான் இவ்வளவு காரியங்கள் அங்க ஊழல் நடந்திருக்கு அப்படிங்கிறது தெரியுது. இது எல்லா சபை மக்களுக்கும் தெரியும். காணிக்க பணம் அங்க எல்சிஎம்னு ஒண்ணு வச்சிருக்காங்க. கிட்டத்தட்ட இருபத்தி ஒன்பதாயிரம் ரசீது போட்டிருக்காங்க. இந்த இருக்கு ரசீது அடிச்சதுக்கான இது இருபத்தி ஒன்பதாயிரத்தி இருநூற்றி எழுபது ரசீது இது வரைக்கும் போட்டிருக்கு. இருபத்தி ரெண்டாயிரம் முப்பதாயிரம் ஜுவல்ஸ் வந்த ஏலம் எல்லாம் அதுலதான். ஆனா எந்த ஒண்ணுக்குமே அந்த பணம் எங்க இருக்கு இது வரைக்கும் தெரியாது.
கணக்கு
அக்கௌண்ட் எங்க இருக்கு, அதாவது ரசி-, வர்றதுக்கு ரசீதை போட்டு கொடுத்துருவாங்க, உள்ள ஒரு பேனா வச்சு அவங்களுக்கு கா-, காம்ப்ளிமெண்டா கொடுத்துருவாங்க. ஆனா பணம் எங்க இருக்கு, பேங்க் கிடையாது. அதுக்கும் சேர்மன் நான் தான், எல்சிஎஃப்னாலும் அதுக்கும் பாஸ்டர் சேர்மன் தான் பொறுப்பு. எனக்கு இது வரைக்கும் பல கோடிகள் அதுல இருக்கு, ஆனா எங்க இருக்குன்னு தெரியாது. இந்த இந்த இதை
ஐயா, இது நீதிபதிகிட்ட நீங்க இப்போ வந்தவங்கள்ட்ட
கொடுத்துருக்கோம்.
சொன்னதுனாலதான் ஐயா நீங்க காணிக்கை என்றைக்கே ஆள் அனுப்புங்க, ஒவ்வொரு நாளும் காணிக்கையும் காணிக்கை எடுத்துக்கிடுவாங்க, காணிக்கை எடுத்துக்கிடுவாங்க.
ரிப்போர்ட்டே நீதிபதி தான் கொடுக்கணும்.
அப்ப நீங்க காணிக்கை என்றைக்கு டயசிஸ்ல இருந்தே ஆள் அனுப்புங்க ஐயா அப்படின்லாம் நாங்க நீதிபதி கேட்கிறோம். நாங்க இந்த பார்த்து செய்யறோம் பார்த்து செய்யறோம்னு சொல்லியிருக்காங்க. வந்த நாள்ல இருந்து
அப்போ ஒன் சைடா சப்போர்ட் பண்றாங்கன்னு எதுவும் நீங்க எதுவும் அபிப்பிராயம் பண்றீங்களா?
இல்ல நீ
நீதிபதி ஒன் சைடா செயல்படல, எங்களுடைய கருத்துக்களை சொல்லிட்டோம், அவங்க
ஆ, அவங்க கூட உள்ளவங்க எதுவும் கருத்து
ஆமா
விசாரிச்சு முடிவெடுக்குன்னு சொல்றோம். அதுக்கிடையில அவங்களுக்கு தெரிய வந்ததுனால எங்க ஐயா சம்பந்தப்படுறாங்க.
கூட உள்ளவங்க, ஏன்னா நான் ஆப்போசிட் பார்ட்டி எல்லாம் உள்ள வந்து உட்காந்துருக்காங்கன்னு சொல்றீங்களா?
ஆமா, அது பேராயர் வரும்பொழுதெல்லாம் அந்த திரு எஸ் டி ராஜன் அவர்களும் திரு ஜெபா ஜெபச்சந்திரன் அவர்களும்
வேற யார் வரும்போது வராங்க நீங்க அவங்களாம் உள்ள வரா பிள்ளையாரு.
ஆமா ஆமா
முன்ன வந்து எப்பெல்லாம் பேராயர் வருகிறாரோ அன்னைக்கெல்லாம் அவங்க உட்கார்ந்து அவங்க அலுவலகத்தில் உட்கார்ந்து ஒன் சைடா செயல்படுவது இயல்பு.
இந்த ரெண்டு தரப்புமே உள்ள வரக்கூடாது, அவங்க பார்ப்பாங்க
அதனாலதான் அதனாலதான் கோர்ட்டே வந்து மதிப்புக்குரிய பேராயர் செல்லையா அவர்களை நீங்க வந்து நியாயமா இல்லைன்னு சொல்லி தான் நியூட்ரல் பர்சனா பால் வசந்தகுமார் ஜட்ஜாவா நியமிச்சாங்க.
போட்டிருக்காங்க.
பால் வசந்தகுமார் ஜட்ஜாவா வர முடியலங்கிற காரணத்தினாலதான் ஜோதிமணி ஐயா ஜட்ஜாவா நியமிச்சாங்க. இதுதான் உண்மை நிலவரம்.
ஜோ
இன்னொன்னு அந்த இருபத்தி ஒன்பதாயிரம் பில் ஐயா சொன்னாங்க, அடிக்கட்டை இருபத்தி ஒன்பது அடிக்கட்டைன்னு இருபத்தி ஒன்பதாயிரம் பில் அடிக்கட்டையில இருபத்தி ஒன்பது பில்லுக்கு வரவு இருக்கு அந்த பில்லுல. ஆனா ஜாயிண்ட் அக்கௌண்ட்லயோ எல்சிஎஃப் அக்கௌண்ட்லயோ வங்கி கணக்குலயோ போஸ்ட் ஆபீஸ்லயோ தனிநபர் கரங்களிலோ அதனுடைய வரவுகள் இல்லை என்பது ஐயாவோட குற்றச்சாட்டு.
எங்க இருக்கு
எந்த சர்ச்சைக்கு?
போல்பேட்டை
போல்பேட்டை சர்ச்சு.
போல்பேட்டை சர்ச்சை
போல்பேட்டை சர்ச்சில் சரியா?
சரி.
அதுதான் அதனுடைய ஐயா.
இப்ப அதனால முழுசுமா அதை கண்டுபிடிங்க அப்படின்னு சொல்றோம்.
அன்னைக்கு பேட்டி கொடுத்த நாலு பேருமே ஐயா விஜய் அண்ணன் அவர்களும் ஏற்கனவே எஸ் டி ராஜன் அவர்கள் நிர்வாகத்தினால அவங்க ஒரு ஒரு விடுதி காப்பாளராக ஒரு ஹோமுக்கு இருந்தாங்க, செயல்பட்டாங்க. அதுல குற்றம் சாட்டப்பட்டு எஸ் டி ராஜன் நிர்வாகம் தான் அவர்களை நினைச்சு வெளியே அனுப்பிச்சு மதிப்புக்குரிய விஜயநந்தன் அவர்களை. அதுபோல் மோகன்ராஜ் அருமநாயகம் அவர்களையும் எஸ் டி ராஜன் தான் செஞ்சாரு, ஒரு குற்றம் சாட்டப்பட்டு வெளியே அனுப்புனாங்க. அது மாத்திரம் இல்ல, இதே மோகன் அவர்களும் எங்க கூட இடைக்கால பொருளாளர் நான் இருக்கிறேன், இதுக்கு முன்னாடி பொருளாளர் அவங்க தான் இருந்தாங்க. அப்ப இருக்கும்போது என்ன செஞ்சாங்கன்னா இவங்க மேல ராஜன் மேல மதிப்பு ராஜன் அவர்கள் மேலையும் ஜெபச்சந்திரன் அவர்கள் மேலையும் அவருடைய நிறைய நிர்வாகிகள் அவங்க சைடில் உள்ளவங்க மேலையும் விசாரணை குழு அமைச்சு அவங்க குற்றவாளியின் அறிக்கை சொன்னது யாரு? மதிப்புக்குரிய மோகனன் அவர்கள் தான். அதுக்கப்புறம் அவருக்கு இங்க உள்ள சில காரியங்களை நாங்க அவருடைய தட்டு அவருடைய தவறுகளை இவங்க சுட்டி காட்டும் போது நிர்வாகத்தில் அவர் கோஆபரேட் பண்ண மாட்டேன்றாரு. அப்போ மதிப்புக்குரிய தீமுத்தி ஐயா பேரர் ஐயா அவர்கள் சொன்னாங்க, நீங்க இணைந்து செல்லுங்க அப்படின்ட்டு. அவர் விருப்பம் இல்லாம வெளியே போய் அங்க போய் திரும்ப சேர்ந்துக்கிட்டு இப்ப எங்களை குற்றம் சாட்டுறாரு. அவங்க மேல விசாரணை கமிஷன் வச்சு அவங்களாம் குற்றவாளின்னு சொல்லி சொன்னது யாருன்னா மோகன் அவர்கள் தான்.
இதுக்காக
உங்களை சஸ்பெண்ட் பண்ணுறேன்னு சொல்லியிருக்காங்களா, அது உண்மையா?
இல்ல, எங்களுக்கு இது வரைக்கும் எங்க இண்டிவிஜுவல் ஆர்டர் எங்க கையில வரல, அவ்வளவுதான்.
ஓகே.
அது என்னங்கிறத ஐயாட்ட தான் சொல்லணும். நான் இண்டிவிஜுவல் ஆர்டர்
சமூக ஊடகங்களில் இன்னுடைய சஸ்பெண்ட் பண்ண சஸ்பெண்ட் பண்ண கைக்கு தான் முதல்ல ஆர்டர் வரணும். ஆனால் சிஎஸ்சி திருச்சபையில் இதுக்கு முன்பு நிறைய பிரச்சனைகள்ல சொல்லப்பட்டு ஒழுங்கு நடவடிக்கை எடுக்கப்பட்ட ஒரு சில நபர்கள் மூலமாக என்ன செய்யுது, வலைதளத்தில் அது ஒளிபரப்பப்படுது.
ஒரு
எப்படி அவங்களுக்கு போச்சுன்னு எங்களுக்கு தெரியல, அது ஆண்டவர் தான் அறிவார்.
குரும்
ஜெராக்ஸ் வச்சுக்கிட்டு உங்களுக்கு சஸ்பெண்டு, நீங்க வெளியே போ அப்படின்னு சொல்லிட்டு என்னை வந்து தூக்கி போடுறாங்க.
இல்ல, இப்ப உங்களுக்கு
அப்ப எனக்கு
குரு
டிரான்ஸ்ஃபர் ஆர்டர்ல கையெழுத்து போட்டிருக்கியா சார்?
ஆர்டர் முறையா வந்தா நாங்க போறோம்.
இல்லை, நீங்கள் இப்போ அதே பணியிடத்துல தானே இருக்கீங்க.
டிரான்ஸ்ஃபர் எல்லாம் கையெழுத்து போடுதியா பிஷப் போடுவாங்க.
அங்க வீட்டுக்கு அங்கதான் இருக்கோம். ஆனா என்னையும் ஜெபம் நடத்த விடல,
ஆனால் அவங்க அனுமதிக்கிறது வந்து அட்மினிஸ்ட்ரேட்டர்
இப்போ
என்னைதான் தூக்கி கொண்டு வெளியே
இருக்கிறதுனால
வந்து தேர்தல் நடக்கிற டயத்துல வந்து அந்த மாதிரி
போட்டாங்களே.
போட மாட்டாங்க போட மாட்டாங்க.
பண்றதுக்கு அனுமதி கிடையாது.
இதுக்கு முன்னாடி யாரும் போட்டதும் கிடையாது. தேர்தலை எடுக்க போறாங்கன்னா அதுக்கு முன்னாடி டிரான்ஸ்ஃபர் போட மாட்டாங்க. இப்போ இவங்க தேர்தல் நடத்த வந்து ஐயா தான் சொன்னாங்க, ஜட்ஜி தான் தேர்தல் நடத்த வந்திருக்கீங்க கூடி தான் சொன்னாங்க.
குரு குருமாரை தொட
அதனால ஐயா நான் போடணும், ஜட்ஜே நாங்கள் போடணும்னு சொல்ல போய் தான் கேட்டோம். நாங்கள் டிரான்ஸ்ஃபர் போடுறதா டேவிட்ரான்னு சொல்ல போய் தான் கேட்க போறோம்.
குரு குருமாரை தொடர்ந்து தாக்குதாங்களா இதுக்காண்டி?
அது அவங்களுக்கு வந்துட்டு அவங்க தனிப்பட்ட சபைகள்ல உள்ள பிரச்சனைகளை
இப்போ ஐயா குறிப்பாக இன்னைக்கு வலைதளத்தில் வந்து யாருனாலும் எதுவும் போடலாம் அப்படிங்கிற மாதிரி ஆயிடுச்சு. ஆதாரம் இல்லாமல் ஆதாரம் இல்லாமல் அதானிசிஸ் ஒருத்தர் ஒரு பிரமுகர் ஒரு சேனல் வச்சிருக்கிறாரு. அடுத்தப்ப வந்து காட்விங் சொல்லி ஒரு பேராயர்னு சொல்லி ஒருத்தங்க அவங்க ஒரு சேனல் வச்சிருக்காங்க, ஜேஎஸ்எம் சொல்லி. அதெல்லாம் இங்கேருந்து யாராவது கொடுக்குற ஒரு வாட்ஸ்அப் இதை வச்சுட்டு அவங்களாம் கற்பனையில் எல்லா வச்சையும் நினைச்சாங்க, தட்டி விட்டுருந்தாங்க. இந்த வலைதளத்தில் போய் அவ்வளோ குருவாங்களுடைய பெயரையும் கெடுக்குது. யாருனாலும் தவறு செய்தால் கடவுள் மாதிரி தப்பி தப்பிக்க முடியாது. நீங்கள் அந்த வீடியோ பாருங்க, நாங்கள் அவங்கள தாக்க போகல, அவங்க தான் எங்களை தாக்க வராங்க, அவங்க தான் எங்களை அடித்து நாங்கள் தவறான வார்த்தை பேசினா கண்ணு கொடுத்துருக்குறாங்க. ஆனால் முழுக்க முழுக்க தவறான வார்த்தை பேசி தாக்க வந்தது அவங்க தான். நீங்கள் வீடியோ கூர்ந்து கவனிச்சு பாருங்க.
அந்த பொய், அந்த புகார் வந்து பொய் தான் சொல்றீங்களா? அந்த உதவியாளர் புகார்
ஆமா, அவர் புகார் தான்.
நிச்சயமா
அதுக்கு தான் நாங்கள் பதிவு புகார் கொடுத்துருக்கோம், காவல்துறை கொடுத்துருக்குறோம், ஆன்லைனில் கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்கிறோம்,
அது அது பொய்யான புகார் அப்படிங்கிறத நம்ம காவல்துறைக்கு
புகார்
கொடுத்துருக்கோம்.
எழுத்துப்பூர்வமாக கொடுத்துருக்கோம்.
ம்
அந்த உண்மையிலே தாக்க வந்தது அவர் தான்.
அவ்வளவுதான்.
ஆனா இவர் இவர் வந்து கெட்ட வார்த்தை பேசுன மாதிரிலாம் எழுதியிருக்காரு. அதெல்லாம் ரொம்ப அபத்தமானது.
நீங்க வீடியோ கூர்ந்து பாருங்க தெரியும்.
வீடியோ பாருங்க, அதுல யார் அடிக்க போறாங்கன்னு தெரியும்.
அவமரியாதை அவர் பேசுறாரு, அதுக்கு தான் சொல்றேன். அவமரியாதை பேசுறதுக்கு அவர் மன்னிப்பு
அந்த புகார் வந்து பொய்
இல்ல, அதுல
கேட்டிருக்கோம்னு சொல்றேன்.
புகார்னு சொல்றீங்க அந்த உதவியாளர் புகார்.
காரை மறிச்சதாவும் சொல்றாரு. நீங்க அந்த வீடியோ பாருங்க, காரை யாருமே மறிக்கல. மறிக்கணும்னா முன்னால போய் நிக்கணும்.
இல்லையா? இல்லையா? கோ
சைடு நின்று பேசுறாரு.
சைட்ல நின்று பேசுறாங்க.
கோல்பேட்டை ஐயர்வாள் தாக்கப்பட்டதா சொல்கிறது உண்மையா?
அப்ப மறி மறிக்கல.
நிச்சயமா உண்மை. என்னை வந்து தாக்கி கழுத்தை நெரிச்சு மூணு பேர் சேர்ந்து என்னை தூக்கிட்டு வந்து மிக கொடுமையான நிலைமையில என்னை கொண்டு உள்ள சிறை வச்சுட்டு, அதாவது எனக்கு ஒரு சஸ்பெண்ட் ஆர்டர் வருதுன்னா அந்த என்னுடைய பொறுப்பை நான் இன்னொரு ஐயர்வாள்கிட்ட கொடுக்கணும்.
ஆ ம் ம் ம்
அந்த ஐயர்வாள் பேரும் இல்ல, ஒரு மோகன்ராஜ் அருமைநாயகன் தனிப்பட்ட விதத்துல அவருடைய இன்ஃபுளுன்ஸ்ல ஒரு ஐயர்வாளை கூட்டிக் கொண்டு என்னைய பிடிச்சு வச்சுட்டு என்னைய பிடிச்சு வச்சுட்டு அவர் ஜெபத்தை நடத்துறாரு.
உங்க அந்த கடிதம் அவருடைய வந்தான பேர் இருக்கும்.
எப்படி இன்னொரு ஐயர்வாளுக்கு ஆர்டர் இல்ல உள்ள வர்றதுக்கு? இவ்வளவு பெரிய நிறுவனம், தூத்துக்குடியில பெரிய ஒரு சர்ச்சு. ஆனா ஐயர்வாளு எனக்கு வந்து ஆர்டர் வந்து நான் இன்னொரு ஒப்படைக்கச்சாதான் நான் அந்த சாவியை முறைப்படி ஒப்படைக்க முடியும். இந்த ரெண்டு கேப்பையும் பயன்படுத்தி இவங்க என்ன செய்யணும், ரெக்கார்டு எல்லாம் தூக்கிட்டு போய் அழிக்கணும். இப்ப இதுக்கான மூன்றரை கோடி ரூபாய்க்கு மேல ரெக்கார்டு இருக்கு, அவ்வளோத்தையும் அழிக்கணும் அப்படிங்கறதான் அவருடைய பிரதான நோக்கம்.
ஏ எ- எந்த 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 ஐயர்வாள்லாம்
யாருடைய நோக்கம்?
மோகன்ராஜ் அருமைநாயகன்.
நாயகத்தோட நோக்கம்.
எந்த ஐயர்வாலாம் நடத்துனாங்க உங்களுக்கு எதிர்த்தா?
இந்த ரெண்டு ஐயர்வாள், முதல் இதுல ஆனந்தமணிங்கிற ஒரு ஐயர்வாளை அங்க செல்வின் துறைங்கிற ஐயர்வாள் மிகவும் அவரு நான் தான் தான் பெரிய ஆளுன்னு சொல்லிட்டு பேட்ரிக் சர்ச்சில் இருந்து தன்னுடைய அசிஸ்டன்ட் அனுப்பியிருக்காரு. காலையில அஞ்சரை சர்வீஸுக்கு, ரெண்டாவது சர்வீஸ் ஏழு மணி ஜெபத்துக்கும் ஒன்பது மணி ஜெபத்துக்கும் அங்கே சாமுவேல் ரவிராஜுங்கிற ஒரு விளாத்தி குளத்துல இருந்து அவர் வந்து நடத்துற நடத்துறாரு. மோசஸ் ரவிரா மோசஸ் ஐயா தான் அது சேப்ளின் நான் அப்படின்னு சொல்லிக்கிட்டு அவர் சேர்ந்து இதை அனுப்புறாரு. இவ்வளவு எந்த ஒரு ஆதாரம் இல்லாம எங்களுக்கு வந்து ஒரு எழுத்துப்பூர்வமா ஆதாரம் இல்லாம நாங்க யாரையுமே அனுமதிக்க முடியாது.
இல்ல இப்ப நீக்கப்பட்ட யாருமே ஆலயத்துக்குள்ள போக முடியல, அப்படிதானே?
எல்லாம் நாங்கள் நடத்திட்டு தான் இருக்கோம்.
போயிட்டு தானே இருக்கீங்க.
அவங்கள மட்டும்தான் உள்ள விடாம பண்ணிட்டாங்க.
என்னை என்னை மட்டும்தான் உள்ள விடல. என்னைய வந்துட்டு மோகன்ராஜ் அருமையான ஒரு நாலு பேர் சேர்ந்து அடிச்சு உன்னை கொலை பண்ணிடுவோம் உள்ள வந்தேன்னு சொல்லி என்னைய வந்து தனியா வச்சிருக்காங்க. எனக்கு பாதுகாப்பு
பிரச்சனை வந்து போல்பேட்டை தான் சொல்றீங்க மெயினா. போல்பேட்டை மட்டும் தான் மெயின் பிரச்சனை.
மெயினா போல்
போல்பேட்டை தான் என்னைய வந்துட்டு முழுவதுமா உள்ள விடாம வச்சிருக்காங்க.
இல்ல இல்ல.
அங்கதான் வந்து ஆடிட்டிங் பிரச்சனை இருக்குன்னு
மற்ற மற்றதெல்லாம் எல்லாமே நிர்வாக குழு இருக்கிறவங்க
அங்கதான் ஆடிட்டிங் பிரச்சனை, மற்ற அங்கதான் பல கோடிகள்ல உள்ள ஆடிட் பிரச்சனை.
பல கோடி.
ஒன்றுமே பிரச்சனை இல்லை.
வேறு எதுவும் கேள்வி இருக்கானே?
அடுத்தா இன்னும் ஒண்ணே ஒன்றையா, அந்த பேட்டியில வந்து ஏற்கனவே மதிப்புக்குரிய ஹென்றி அவர்கள் இப்போ பேட்டி இணைப்பில் வச்சிருந்த அவங்க ஏற்கனவே குருவானவர்களை தரக்குறைவா பேசுவது, அலுவலகத்தில் வந்து சண்டை போடுவது, இந்த டிவியில் ஏற்கனவே அவங்க கூட சேர்ந்து பேட்டி கொடுக்கும்போது அவரும் வந்திருக்கிறாங்க. அதனால அவங்க சொல்ல விரும்புகிறேன். ஏன்னா அவங்க வந்து குருவானவர்கள்லாம் நல்லவங்க இல்லை கெட்டவங்கன்னு சொல்றாங்க. நான் யாரையும் தீர்மானிக்க முடியாது. ஆனால் உலகம் அறியும் அவர் ஜெபா ஜுவல்லர்ஸ் நடத்தி எத்தனை பேருக்கு காசுன்னு கொடுக்கலன்னு சொல்லி உலகம் அறியும். கம்ப்ளைண்ட் இருக்கு காவல்துறையில, நான் இல்லாத சொல்லலை. அப்போ அவங்க வந்து தன்னை முதல்ல சரிப்படுத்தி அடுத்தவங்க சொல்லணும். இல்லாமல் எல்லா குருவானவர்களையும் பொதுவாக பேசக்கூடாது. இருந்துச்சா ஆதாரம் கொண்டு வாங்க. டேவிட் ராஜ் தப்பு பண்ணியிருக்காரு சொன்னா ஆதாரத்தை நீங்கள் பத்திரிகையில கொடுங்க, வீடியோவில் கொடுங்க, அது உண்மையில நாங்கள் ஏற்றுக்கிறோம். அது இல்லாத பட்சத்தில் அவங்க என்ன செய்யணும், அது வீடியோவில் அதை நாங்கள் தவறாக சொல்லிட்டோம்னு சொல்லி அவங்க என்ன செய்யணும், தங்களுடைய வருத்தத்தை தெரிவிக்கிறது எங்களுடைய கருத்து.
அதே மாதிரி போல்பேட்டையில நான் வந்து நேருக்கு நேர் வந்து உட்காருங்க, நான் வந்து விவாதிக்க தயார் அப்படின்னு சொல்லி நான் சேலஞ்சாவே பேட்டி கொடுத்துருக்கேன். சரியா? இப்போ உங்கள்கிட்ட நான் சொல்றேன், போல்பேட்டை ஆடிட் சம்பந்தமா மோகன்ராஜ் அருமைநாயகத்தை எனக்கு நேருக்கு நேர் உட்கார்ந்து இதே மாதிரி பத்திரிகை நிருபர் எல்லாரும் உட்காருங்க.
சார், இதுல அரசியல் நெருக்கடி எதுவும் உங்களுக்கு இருக்கா?
எப்படியா எனக்கு அரசியலுக்கு அவங்க யாரும் எனக்கு வந்துட்டு எந்த நெருக்கடியும் கொடுக்கல, எனக்கு அந்த நெருக்கடி கொடுக்கல.
அரசியல் ரீதியாக போல்பேட்டை
ஆனா மோகன்ராஜ் அருமைநாயகம் மட்டும்தான், அவர் என்ன இன்ஃபுளுன்ஸ் பண்றாருன்னு தெரியாது.
தனிப்பட்ட பழைய பொருளாளர்
அவரும் ஒரு நாலு நபர்கள் தான் அங்க வந்து மிக மிக நெருக்கடி கொடுத்து எனக்கு மிக மிக வம்பு பண்ணிட்டு இருக்காங்க. என் உயிருக்கே ஆபத்தான சூழ்நிலை தான் இருக்கேன். அந்த நிலைமையில தான் என்னை வச்சிருக்காங்க. மிக கொடுமையான நிலை. இப்போ நான் உங்களுக்கு சேலஞ்சாவே சொல்றேன், அவரை நேருக்கு நேரம் உட்கார வச்சு கேட்க சொல்லுங்க. நான் அவ்வளோத்தையும் நான் வந்து ஆதாரப்பூர்வமா கேட்க, அவர் எனக்கு பதில் சொல்லட்டும்.
வரவு
என்னை பத்தி அவர் என்ன கேட்டாலும் நானும் பதில் சொல்ல தயாரா இருக்கேன்.
இந்த ரிப்போர்ட் உங்களுக்கு யார் கொடுத்தது?
டயசிஸ்ல இருந்து ஜட்ஜி ஐயா கையை போட்டு அங்க இருக்கிற பைனான்சியல் அட்மினிஸ்ட்ரேட்டர் தான் இந்த ரிப்போர்ட்டை எனக்கு வெளியிட்டு இருக்காங்க.
ஓகே,
வெளியிட்டு இதுக்கு சேகர தலைவர் தான் முழுவதும் பொறுப்பு. கடைசி நீங்க பேப்பரை பாத்தீங்கன்னா எல்லாத்தையும் வசூலிச்சு வசூலிச்சு கட்டுறதுக்கு நான்
வசூலிச்சு கேட்டது
காமிங்க,
தான் பொறுப்பு. அதாவது மேற்கண்ட அனைத்து தணிக்கை மீள் தொகைகளையும் சேகர தலைவர் அவர்கள் ஏற்ற நடவடிக்கை எடுத்து திருமண்டல அலுவலகத்தில் செலுத்த திருமண்டல நிதி ஆலோசகர் அவர்களால் கேட்டுக்கொள்ளப்படுகிறீர்கள். இதுதான் ரிப்போர்ட்.
கிட்ட காமிங்க, நீதி
இல்லை, இந்த இந்த இப்போ அமௌண்ட் வசூல் பண்ண வர எந்த அக்கௌண்ட்ல இருக்கு?
இதுதான்
என்ன இப்போ
எந்த அக்கௌண்ட்ல இருக்கு?
இது எல்லாமே ஒவ்வொருத்தரோட இண்டிவிஜுவலா பணத்தை கையில வச்சிருக்காங்க. கள களவா களவு கைப்பிடி கையால பிடிக்கப்பட்டு இவ்வளவு பணம் உங்க கையில இருக்கு, இவ்வளவு பணத்தை கட்டணும் கட்டணும்னு எல்லா ஆடிட் ரிப்போர்ட்டும் வந்துருக்கு. நாற்பத்தி ஒரு பக்கம் இருக்குங்க. இதை அவ்வளவுக்கு கட்டணும்னா கோடி கணக்குல வரும். அந்த நில சம்பந்தப்பட்டதுல மட்டுமே ஒன்னே முக்கால் கோடி போட்டிருக்காங்க.
நிலம் எங்க இருக்கு? எந்த இடத்துல?
நம்ம சர்ச்சோட பின்னாடி.
பின்னாடி. ஆ, அது எத்தனை சென்ட் இடம்?
அதுக்கு அதுதான் பதி அந்த இடம் வந்து இப்ப இருக்கிறது
ஆறே முக்கால்.
இல்லை, பதிமூணு சென்ட்னு சொன்னீங்க.
பதிமூணு சென்ட்டுக்கு தீர்மானம் போட்டிருக்காங்க. முடிச்சது எட்டு புள்ளி எட்டு சென்ட்.
எட்டு தான்
அதுவும் ஆக்கிரமிப்புல இருக்கு. ஆக்கிரமிப்புல இருக்கிற இடத்த முடிக்கிறதுக்கு எங்க திருமண்டலத்துல அதுக்கு இதே கிடையாது, அதுக்கு ஒழுங்கே கிடையாது.
முடிக்கிறோம்.
அதை முடிச்சதும் மோகன்ராஜ் அருமைநாயகன் கையெழுத்து போட்டு முடிச்சிருக்காரு. அவர் திருமண்டல பொருளாளராக இருக்கும்போது
அதுலயும் கையிடம்
ஆக்கிரமிப்பில்
காலகட்டத்துல
தான்.
இருக்கும்போது
ஆக்கிரமிப்புல இருக்கிற ஒரு இடத்தை எப்படி முடிச்சாங்க?
அந்த ஆக்கிரமிப்பு அகற்றியதே கடந்த காலத்துல நான் பொருளாளர் இருக்கும் போதும் ஐயா அங்க பொறுப்பில் செய்கிறவர் இருக்கும்போது தான் காவல்துறை
அதுவும் நாங்க தான் அடைச்சோம்.
இல்ல, இது சம்பந்தம் ஜட்ஜ் ஐயா விசாரணை நடத்தலையா? நீங்க கொடுத்தப்ப
இன்னொன்னு விசாரணை நடத்தல. நாங்க எவ்வளவு
நீங்க கொடுத்துட்டீங்க, புகார்
இல்ல, நீங்க
சொல்லிட்டோம்.
கொடுத்தீங்க,
எப்போ கொடுத்தீங்க?
கொடுத்துருக்கோம்.
எவ்வளவு நாள் ஆச்சு அவர்கிட்ட கொடுத்து?
இல்ல, நாங்க வந்த நாள்ல இருந்து இந்த ரிப்போர்ட் வர்றதுக்கு முன்னாடி இருந்தே நான் சொல்லிட்டோம், ஐயா உங்க நீங்க மூணு ஜட்ஜி இருக்கீங்க, உங்க முன்னே உட்கார வைங்க ஐயா, நான் கேட்கிறேன், எனக்கு பதில் சொல்ல சொல்லுங்கன்னு சொல்லிட்டு வந்துட்டேன்.
இன்ன வர விசாரணை நடக்கல.
வந்த ஓ ஆமா, இது வரைக்கும் இந்த செஞ்ச
இல்ல, அவங்க செஞ்சு தரேன், ஜட்ஜா செஞ்சு தரேன்னு சொல்லியிருக்கிறாங்க.
இருக்காங்க, விசாரணை நடக்கல.
ஆமா இது வரைக்கும் நான் நான் கேட்கிறேன்.
ஏன்னா நிறைய இடத்துல கம்ப்ளைண்ட், இது மட்டும் இல்ல, அவங்க
நிறைய இருக்குங்க.
இல்லை, இந்த அமௌண்ட் வந்து கொடுக்கப்பட்ட அமௌண்ட்டும் அவங்க சொன்ன அமௌண்ட்டும் ஒரே அமௌண்ட் தானா? அதில் மாறுதல் இருக்கா?
இல்ல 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 அவங்க ஒரு கோடி ரூபாய்க்கு தீர்மானம் போட்டிருக்காங்க. ஆனா பணம் கொடுக்கப்படல கொடுக்கப்படலன்னு ரிப்போர்ட்ல இருக்கு. அதுதான் சொல்றேன், எனக்கு நேர்ல உட்கார்ந்தீங்கன்னா எல்லாத்தையும் விலாவாரியா நீங்க கேட்க முடியும். பணம் கொடுக்கப்படல, பணம் கையெழுத்து கிடையாது, வவுச்சர் கிடையாது, யார்கிட்ட கொடுக்கப்படல அப்படிங்கறத ரிப்போர்ட்ல வந்திருக்கு. பணம் எவ்வளவு கொடுத்தாங்க, யார்கிட்ட கொடுத்தாங்க?
இல்லை, பணம் கொடுக்காம ஒரு இடத்த வந்து முடிக்க முடியாதுல்ல.
இல்ல இல்ல ஆக்கிரமிப்புல இருக்க இல்ல பணம் கொடுக்காம முடிக்க முடியாது.
டைசன்ஸ் கொடுக்கப்படலை.
ஒரு கோடி ரூபாய் தீர்மானம் போட்டு அதுக்கு ஒரு நோட்டு கொடுப்போம் டைசிஸ்ல இருந்து. அந்த நோட்டு படி வசூல் பண்ணி எவ்வளவு பணம் கொடுத்துருக்கோம், யார்கிட்ட கொடுத்துருக்கோங்கிறதுக்கு விளக்கம் இருக்கும். ஆனா எந்த விளக்கமும் அங்க தரப்படலைங்கிறது தான் அங்க குற்றச்சாட்டு. இடம் வாங்கியிருக்காங்க, பதிமூணுக்கு தீர்மானம் போட்டு எட்டு புள்ளி எட்டு வாங்கியிருக்காங்க. மறுபடி ஒரு அஞ்சு சென்ட்டுக்கு மறுபடி ஒரு எண்பத்தி ரெண்டு லட்சம் தீர்மானம் போட்டு எடுக்காங்க. ஆனா பணம் யார்கிட்ட கொடுத்துருக்குங்கிற ரெக்கார்டு வந்து இங்க சர்ச்சுக்குள்ள இல்ல. அவ்வளவுதான். யாருக்கிட்ட பணம் கொடுத்துருக்குங்கிற ரெக்கார்டு தான் இல்ல.
சரி.
இல்ல, பணம் டயசிஸ்ல இருந்து எடுத்திருக்காங்க, எல்லாமே எடுத்திருக்காங்க. பட் யார்கிட்ட கொடுத்தாங்க, எவ்வளவு கொடுத்தாங்கிற விளக்கம் விளக்கம் இல்ல. அதுக்கான நோட்டு இல்ல, ரசீது புக் இல்ல, எதுவுமே இல்ல.
சரி, ஓகே, நன்றி.
சரிங்க சார், ஓகே.
Thank you thank you.